என் பொண்டாட்டி கண்ணில் மண்ணை தூக்கிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதுப்பா.
மாமோய்.
என்ன என் பொண்டாட்டி குரல் கேக்குது? ஆத்தி இவன் எப்படி இங்க வந்தா? ஓடுற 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 ஓடுற. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையா மருந்து சிரிக்கணுமா? அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உனக்கு என்ன கவட்டையில கட்டிக்கிட்டே வந்துருச்சா? அம்மா மொதல் சுத்துற போ வாங்கம்மா. நீ வேகமா சுத்தினாதானே எனக்கு சோறு கிடைக்கும். போ. ஆஹா, வர வர இந்த வீட்டுல நம்மள ரொம்ப கேவலப்படுத்துறாங்களே, கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டேங்க. அது சரி, உழைக்காம வயிற்று போனோம்னா இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும் போல் இருக்கு.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
ஏக்காக்கா கொஞ்சோடு போர்க்கா ப்ளீஸுக்கா.
டேய் சும்மா இருடா, எனக்கே பத்தாது.
ஏக்கா என்னக்கா
ஐயா இந்தா தின்னு தொலை.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இங்கே படுறா.
என்னையா
எப்பட்றா நீ மட்டும் படுத்த உடனே தூங்கிடுற?
டே எப்படிதான் பண்ண முடியும்? பாரு மூதேவி துண்டை கட்டிட்டு எப்படி ஆடுதுன்னு. டேய் உன் காலு கீழே தானே உட்காந்துருக்கேன், துண்டை அவுந்து மீண்டு தொலைஞ்சிட போகுது. ஐயோ வீழ்ந்துருச்சான். கர்மம் கர்மம், காலங்காத்தால இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஓடுற ஓடுற ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
காலங்காத்தால என்ன தூக்க வேண்டி கிடக்குது. எந்திரி. படிப்படி உன் புள்ள முறுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கான், நான் எடுத்துட்டு வரேன், சாப்பிடுமா?
போய் எடுத்துட்டு எடுத்துட்டு சாப்பிடுவோம்.
ஐயா ஜாலி ஜாலி, இன்னைக்கு முறுக்கு மொத்தத்தையும் முடிச்சிட வேண்டியதான். டேய் யாரா அவன் முறுக்கு பாக்கெட்டை தூக்குறது? அச்சோ படி படி உன் புள்ள முறுக்கு பாக்கெட்டை எடுத்தா பார்த்துட்டான். பத்திரமா வை, பத்திரமா வை, விட்டுறாத. ஓ அந்த களவாணி கூட்டம் நீங்க தானா? குர்ரா முறுக்கு பாக்கெட்டை. யோ யோ என்ன பண்ற? ஐயோ குடுக்காதே. ஐயோ குடியா, ஐயோ பாட்டி பாவமியா குடியா, ஐயோ யோ இங்கயா குடியான்றா. யாருக்கிட்ட? இந்த பாட்டி நீ சாப்பிடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் விடிஞ்சிச்சுடா, ஏஞ்சி வந்து பல்ல விளக்கு.
இவன் வேற விடிஞ்சா போதும் பல்ல வலி. ஐயப்பா அச்சோ தங்கச்சி பொட்டி தூக்கிட்டு வரவன் ரொம்ப கஷ்டப்படுதே. தங்கச்சி நீ கவலைப்படாதம்மா, அண்ணன் நான் தூக்கிட்டு வந்துடுறேன். எப்பா என்ன கொளுத்துற நீ ஒரே இடத்துல? இப்ப நான் கொளுத்துறேன் பாரு.
டே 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 டே.
ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
ஆஹா, என்ன இது?
டேய் டேய் ஆடா மலை குரங்க, கையை காலை வச்சுட்டு கம்முனா இருக்க மாட்டேன். பாடுறா என் மூஞ்ச, காக்கா ஆய் போன மாதிரி ஆயிப்போச்சு. டேய் இங்க பாருடா, சீக்கிரமா பெருசாகுடா.
சொல்லு தல. எதுக்கு தல?
அப்பதானே ஓனர் உங்களை அடிச்சு ஓய்வு வைப்பான், எனக்கும் நாலு துண்டு கிடைக்கும்.
எது? யோ போயா வேலையை பார்த்துக்கிட்டு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏதோ பல்லு விளக்கணுமா? யாரை பார்த்து?
உக்காரா. டே
ஓகே.
வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு பொசுக்குன்னு பிரச்சனையே நீ தாண்டான்னு சொல்லிவிட்டாங்களே.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா?
உள்ள கூச்சிர வேண்டியதான். ஆடச்ச இந்த வாள் வேற ஐயா கடிச்சிச்சு. ஐயோ பாம்புடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அட யாரா அவன் தண்ணியில ஊத்திட்டு இருக்கான்? என் வாய் சும்மா தானே இருக்கு, இதை ஊத்து. ஆ சூப்பரா இருக்கியா?
டேய் இந்திரா, இதில் போடு.
இதுலையா என்ன போடுறது?
அதான் வாயில் வச்சிருக்கியா, போடு.
ஏதோ வாயிலையா? என் வாயில ஒண்ணும் இல்லையா?
இப்போ நீ போடுறியா மண்டை மேலே கொட்டவா?
ஊத்து பையன் கொட்டினால கொட்டுவான். இந்த நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான். பாப்பா இவனை கொஞ்சம் கூட ஒரு ஓரமாக கடிக்கிறேன்.
டேய் படா.
அடச்ச தரமாட்டேங்கிறாளே. ஊட்டு ஊட்டு நல்லா ஊட்டி அவனை கொழு கொழுன்னு ஆக்கி வைக்க. ஒரு நாள் முடிச்சிடுறேன் அவனை.
பாஸ் மசாஜ் சூப்பராக இருக்குது. அந்த கருவாப்பாயலுக்குலாம் இந்த மாரி பண்ணிடாதீங்க.
ம் கதை அப்படி போதோ. இதுக்கு மேலே இவனை இந்த வீட்டில் விட்டு வச்சோம் நம்ம நடத்துறதுக்கு போயிடுவோம். அதனால இன்னொரு பாயாசம் செஞ்சிட வேண்டியதான். யோ ஓனர, என் கண்ணு முன்னாடி என் ஆளையா கொஞ்சுற? கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு ராத்திரி நீ தாண்ட மாட்டடி.
எப்பா என்ன நாத்தம்டா. ஏ
ஏடா மூந்து பார்த்தது தப்பு, இதுல வாந்தி வரியா? இன்னைக்கு உன்னைய கொல்ல போட மாட்டேன்டா. டேய் ஓடா நின்றா.
அஜிஜோ டேடே மச்சி தெரியாம மாட்டேடா. டேடே ப்ளீஸ்ரா விட்டுறா, துரத்தாதுடா.
அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கா போட்டிருக்கோப்பா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டே ஆக்காட்றா.
ஆ பாடு பாடு பாடியா போடியா. அட போடியா, யோ போடியா, போடான்றா.
அட
அச்சோ
ஐயா எனக்கு
வட போச்சே.
டேய் மச்சியா பார்த்து பொறுமையா வாடா, சத்தங்கிட்ட போட்டுறாத. அவன் பார்த்தான் சோழியை முடிச்சு விட்டுருவான். இன்னைக்கு இவன்றது எப்படியாவது தப்பிச்சே ஆகணும்டா. பார்த்து வா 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 வா. அப்படிதான் அப்படிதான். ஆ தப்பிச்சிச்சு. ஓடுற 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 ஓடுற.
செல்லகுட்டி, இப்போ நான் இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறேன் பார்க்குறியா? அச்சோ
ஆஹா இன்னையோட இந்த ஓனர் காலி. நம்ம போய் புது ஓனரை தேடுவோம். ம் பத்து கடை ஏறி இறங்கி பக்கம் பக்கமா பேரம் பேசி பக்குவமா வாங்கிட்டு வந்து இருப்போம். யாரும் ஆட்டியை போட்டு போயிடக்கூடாது. சரி சாப்பிடுவோம். அச்சோ
மக்களை இங்கே ஒருத்தனை பாருங்க, உடம்ப சைலண்ட் மோடில் போட்டு நாக்கை வைப்ரேட் மோடில் போட்டு வச்சிருக்கான். கப்பை எடுத்தாலும் நாக்கு மட்டும் வேலை செய்ய பாருங்க.
இருக்கு, டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, சாப்பிட்டுட்டே இருப்போம். நான் நிறைய
ஓவர் சேட்டை.
பாஜி பாஜி வர வேணாம். யோ நானும் பார்த்துட்டே இருக்கேன். தாய் இல்லாத புள்ள மாதிரி தலையில பொட்டு பொட்டு நடிச்சிட்டு இருக்கேன். தக்காளி தட்டுனா தாரம் வந்துடும் பாத்துக்க. Hello mic testing mic testing.
ஐயோ
என்ன நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிட்டேங்க. ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா இருக்கும்னு ஆசைப்பட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்கறேன். உள்ள இந்த மூதேவி.
ஐ சாப்பாடு.
டேய் போடா.
டேய் என்னடா அவன் மட்டும் சாப்பிட்றான், என்னையும் சாப்பிட விட மாட்றா.
உனக்கெல்லாம் கிடையாது.
சரி வர, நம்ம என்னத்துக்கு போகணும், அதெல்லாம் முடியாதுடா, நான் சாப்பிடணும்.
போடான்றா. பாரு எப்படி திங்குதுன்னு.
நான் எப்படி தின்னா உனக்கு என்னையா, நீ ஏன் வாங்கி கொடுக்குற? போயா. என்ன டேஸ்ட் வேறையா இருக்கு. சை, இதையா நக்கணும். பூ. எந்த பக்கம் போறது? இப்படி போலாமா? அச்சோ என்ன வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஆஹா, இது வேலைக்காவது நம்ம ஷார்ட் ரோட்ல போயிடும். அச்சோ இது தண்ணி. அச்சோ போச்சா போச்சா. இந்த ஏரியாவுக்கே நான் தான் டானு. ஆனா வீட்டுக்கு வந்தா மட்டும் வாயில கொடுத்து உட்கார வச்சிடுறாங்க. சரி மக்களே, டீ ரெடி ஆயிருச்சு, வாங்க குடிக்கலாம். அச்சோ என்னடா மொத்தமா சுருங்கி போச்சே.
டேய் நீ எல்லாம் சிகரெட் அடிக்கிறதுனால சிகரெட் விலைலாம் ஏறி போச்சு.
ஆமா, இல்லைன்னா மட்டும் எட்டனா கொடுத்துருவாங்க. போயா வேலை பார்த்துக்கிட்டு.
டேய் உன்னை சுட போறேன்டா. ஆ டிஷும்.
இது வேறையா? ஐயையோ, நீ சுட்ட ஃபோர்ஸ்ல புல்லட் என்னைய தள்ளிக்கிட்டு போகுது.
டேய் எங்கடா போற?
எம்மாடி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஐயா மீன் கடிச்சிச்சு, கூடவே செருப்பும் தூக்கிட்டு போயிரும்.
டேய் டேய் செருப்பு எதுக்குடா தூக்கிட்டு போற?
மீன் சாப்பிட உள்ள முள்ளு குத்த கூடாது இல்ல, அதுக்கு தான். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு லைட்டா கண்ணா சொல்ல போட்டா எனக்கு கிஃப்ட் கொடுக்காம போயிட்ட நீ. போவியா? ம் போவியா போவியா.
டேய் நான் என் சிப்பாயை எங்கே நிற்க வைக்கிறேன், உன் சிப்பாயை நீ எங்கே நிற்க வைக்கிற?
என் சிப்பாய் நிக்க வைக்கிறது இருக்கட்டும், உன் சிப்பாய் இங்க நிக்க கூடாது. போ போ போய் கக்குச்சுட்டு நில்லு, ஓடு. அச்சோ டேய் மச்சா, உனக்கு என்னடா ஆச்சா? என்ன ஆம்புலன்ஸ் வாய்க்குள்ள புந்துக்கிச்சா? இன்னும் எந்த காத்து காத்துறான்? டேய் மச்சா, அச்சோ வேணாமா, என்ன ஆச்சுன்னு பாருங்க உனக்கு.
டேய் இந்தடா பெட்டு படுத்துக்க.
எதா இதுலையா? யோ இது குழந்தை படுக்கிறதியா?
உன் பேர் என்ன?
குழந்தை
அப்போ படுத்துக்க.
பத்தியா ஏன் சேர்ல வந்துட்டான். யோ எந்திரியா.
டேய் நான் வர்றேன்.
யோ என்னையா தெளிவுறா, மரியாதை ஏஞ்சிரும், அப்புறம் நல்லா இருக்காது அப்புறம்.
டேய் போடா.
ஆஹா இது வேலைக்காவது, நம்ம கம்பெனி முத்திரைய போட்டுற வேண்டியதான்.
அஜிஜோ முத்திரையா ஆளா விட்றாயப்பா.
ஆ அப்படிதான் மாப்பிள, வா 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 சீக்கிரம் வா, இன்னைக்கு கப்பு நமக்கு தான். கொண்ட கொண்ட கொண்ட, இப்ப பாரு என் ஓட்டுதான்.
என்ன இந்த பக்கம் வர்றான்? டே டே இந்த பக்கம் ஓடணும்டா. ஐயோ.
அச்சோ சாரி மாப்பிள, ஒரு ஆர்வத்துல ஓடிவிட்டேன்.